ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன போர் படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருண்தாஸ், காளிதாஸ் ரெண்டு பேருமே இணைந்து நடித்த படம் தான் இந்த போர். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, அவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள். சின்ன வயசுலேருந்தே சின்ன வயசில் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தில் வந்துட்டு நம்ம காளிதாஸ் வந்து மாட்டிக்கிறான். அப்போ அருண்தாஸ் வந்து காப்பாற்றாமலே போயிடுறான். அப்போவே அந்த சின்ன வயசில் அவங்க நட்புக்குள்ளே வந்து ஒரு பிரிவு ஏற்படுது. காளிதாஸ் வந்துட்டு கால் அருண்தாஸ் மேலே ஒரு பகை உண்டாகுது. அருண்தாஸை வந்து பழி வாங்கணும்னு ஒரு வெறி ஏற்படுது. இதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேர் தான் நமக்கு தெரிஞ்ச முகமாக தெரியுது. அப்புறமா இந்த படத்தில் நடித்த எல்லா பேருமே எல்லா பேருமே புதுசாக தான் தெரியுறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த படத்தோட ப்ளஸ்ஸுன்னு சொன்னோம்னா ப்ளஸ்ஸுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அந்த படம் ரொம்ப ஆவரேஜான ஒரு படம் தான். எப்படா அந்த படத்தை முடிப்பேங்கிற மாதிரிக்கு தான் ஆகி போயிடுச்சு. அந்த படத்தோட மைனஸும் சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஸ்டோரி அந்த மணிக்கு இல் அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அதே மாதிரி ஸ்க்ரீன் ப்ளேவும் சரியில்லை. படம் வந்துட்டு எப்படா முடிப்பேங்கிற மணிக்கு தான் இருந்துச்சு. பாடல்கள் கேட்குற மணிக்கு இல்லை. பிஜிஎம் சொ சொல்லிக்கிற மணிக்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போய் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா படம் வந்துட்டு அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. அதே மாதிரிக்க இந்த படத்தில் வந்துட்டு காளிதாஸ் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு நடிப்பை வந்துட்டு அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. நிறைய படத்தில் பார்த்தோம்னா அவர் வந்துட்டு ஒரு சாக்லேட் பாய் அந்த மாதிரிக்கு தான் இருப்பார். ஆனால் இந்த படத்தில் வந்துட்டு நான் ஒரு மாதம் மாதம் நடிக்கணும் அப்படின்னு அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது தான். அதே மாதிரிக்கு அருண்தாஸ் அருண்தாஸை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை. அது ஏன்னா அவர் பயங்கரமான, அவரை பார்த்தாலே ஒரு வில்லனுக்கான ஒரு லுக்கு தான். இந்த கேரக்டரை அந்த மாணிக்க தான். அவர் அவருடைய நடிப்பெல்லாம் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா ஸ்டோரி வந்துட்டு ஸ்ட்ராங்காக இல்லை. அதனால தான் இந்த படம் வந்து இந்த மணிக்கு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும், அதாவது இது எப்படி சொல்கிறது, இந்த ஸ்பைடர்மேன் சூப்பர்மேன் வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வந்தால் எப்படி ரெண்டு பேரும் மோதுவாங்க, அந்த மாணிக்க இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு பகை உண்டாகுது சின்ன வயசுல. இவங்க எப்போ மோத போகிறாங்க, எப்போ சண்டை வரும், அந்த மாணிக்க ஒரு சுச்சுவேஷன் லாஸ்ட் இந்த சுச்சுவேஷன் வரும். ரெண்டு பேருக்குமே சண்டை நடக்கும். என்ன ரெண்டு பேர்த்துக்குமே சண்டை வரும், என்ன நடக்கும், அதுதான். ஆனால் நமக்கு அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை. எப்போ வேணாலும் சண்டை போட்டுக்கோங்கடா, நீங்கள் உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே எப்போ சண்டை வரும்னு ஆடியன்ஸை வந்துட்டு நினைக்க தோணணும். ஏன்னா இந்த படத்தோட கண்டென்ட் அந்த மாணிக்கு அந்த மாணிக்கு நினைக்க தோணணும். ஆனால் இந்த அந்த மாணிக்கு எந்த ஒரு ஃபீலுமே நமக்கு வரல. ஏன்னா ஸ்டோரியும் ஸ்க்ரீன் ப்ளேவும் அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இல்லை. அதனால நமக்கு அந்த மாதிரிக்கு நினைக்க தோணலை. இவங்க ரெண்டு பேத்துக்கு எப்போ சண்டை வரும் அப்படின்னு நமக்கு நினைக்க தோணலை. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே மிக ஸ்டோரி விதமாக நம்ம பார்க்கும்போது ரெண்டு ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஒரு கதாபாத்திரங்கள். ரெண்டு பேருக்குமே நட்புக்குள்ளே வந்து பிரிவு ஏற்படுது. இவங்க ரெண்டு பேரையும் மோதுறது தான் அந்த படத்தோடைய மெயின் கண்டென்ட்டாக இந்த நீங்கள் இந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போதே தெரியும். ரெண்டு பேரும் இரு துருவங்கள் மணிக்கு ரெண்டு பேரும் இப்படி இப்படி நிற்பாங்க. அப்போ இந்த மாதிரிக்கு ஒரு ஸ்டோரி, இந்த மாதிரிக்கு ஒரு கண்டென்ட் எடுத்துகிட்டு வரும்போது ஸ்க்ரீன் ப்ளேவும் ஸ்டோரியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இவங்க ரெண்டு பேருக்கு எப்போ சண்டை வரும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் ஒரு ஆவல் ஆவலை வந்துட்டு நமக்கு ஏற்படுத்தும். ஆடியன்ஸாக இருக்கிற நமக்கு வந்துட்டு ஏற்படுத்தும். ஆனால் எந்த மாணிக்க எந்த ஒரு ஒரு இதுவும் தோணலை. அதுக்கு காரணம் என்னென்னா ஸ்க்ரீன் ப்ளேவும் ஸ்டோரியும் ரொம்ப வீக்காக இருக்குது. அதனால தான் நமக்கு இந்த மாதிரிக்கு எதுவுமே தோணலை. எப்போ வேணாலும் சண்டை போட்டுக்கோங்கடா அப்படின்னு தான் தோணுது. ரெண்டு கேரக்டர் மேலேயும் பெருசாக ஒரு இது நமக்கு தோணலை. ஏன்னா அந்த ரெண்டு கேரக்டர் வந்து நல்லா டிசைன் பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கு வந்து அந்த மாதிரி தோணியிருக்கும். ஆஹா, அருண்தாஸ் வந்து பயங்கரமானவன், இந்த இப்போ வந்து காளிதாஸ் கிட்ட மோத போகிறான். அப்போ காளிதாஸுக்கு ஒரு நல்ல ஒரு அந்த கொஞ்சம் பவர்ஃபுல்லாக காமிச்சிருந்தாங்கன்னா, அந்த கேரக்டர் பவர்ஃபுல்லாக காமிச்சிருந்தாங்கன்னா, ஆஹா காளிதாஸுக்கு காளிதாஸ் வந்துட்டு அவன் பயங்கரமானவன், ஆஹா அவங்க ரெண்டு பேரும் மோத போகிறாங்களே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு நமக்கு ஒரு ஃபீல் வந்துட்டு நமக்கு தோணும். ஆனால் ஸ்க்ரீன் ப்ளேயில் சரி, ஸ்டோரிலையும் சரி, அந்த மாதிரிக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா நார்மலாக எடுத்திருக்காங்க. அருண்தாஸையும் கொஞ்சம் நார்மலாக காமிச்சிட்டாங்க. கால் காளிதாஸையும் அவனுக்குள்ள ஒரு பவர் ஒன்றுமே இல்லை, அந்த மாதிரிக்கே காமிச்சிட்டாங்க. எப்போ சாப்பிட காமிச்சிட்டாங்க ரெண்டு பேர்த்தையுமே. அதனால எப்போ வேணாலும் சண்டை போட்டுக்கோங்கடா அந்த மாதிரிக்கு ஒரு மனநிலையில் நம்ம ஆகி போயிடுது. அதான் ரொம்ப நான் சொன்னேன்ல, ரொம்ப ஒரு ஆவரேஜான ஒரு படம். இந்த படத்துக்கு வந்து ஒரு பத்துக்கு அஞ்சு கொடுக்கலாம் அந்த ப அந்த படம். அவ்வளோதான். எப்படா அந்த படத்தை முடிக்கிற மணிக்கு தான் ஆகிப்போச்சு. நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.